அனைவருக்கும் வணக்கம். சட்ட உரிமைகள் நுகர்வோர் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் ஜெகன். இன்னைய சட்ட தொகுப்பில் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, legalnotice. இந்த legalnotice வந்து யாருக்கு அனுப்பலாம், யார் யாருக்கெல்லாம் அனுப்பலாம், என்ன காரணத்துக்காக வந்து legalnotice வந்து அனுப்ப முடியும், இந்த லீகல் நோட்டீஸை வந்து யார் அனுப்பலாம் அப்படிங்கிற விளக்கத்தான் வந்து இந்த தொகுப்பில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து லீகல் நோட்டீஸை வந்து அதிகமாக வந்து கன்சியூமர் கோர்ட்லேயும் நீதிமன்றங்கள்லையும் தான் அந்த லீகல் நோட்டீஸுகளை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட நபருக்காக வழக்கறிஞர் வந்து legalnotice வந்து நாங்கள் வந்து அனுப்புகிறோம். அது வந்து என்னென்ன காரணங்களுக்காக அனுப்புகிறோம் அப்படின்னாக்க, ஒருவர் ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறாரு, அவரை வந்து எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் வேலையை விட்டு நீக்கிறாங்க, அறிவிப்பு இல்லாமல் நீக்கிறாங்க, அவருக்கு வந்து சம்பளத்தை வந்து கொடுக்காம கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னாக்க, அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒரு வழக்கறிஞரை வந்து அணுகி ஆலோசனை பெற்று அந்த நிறுவனத்திற்கு வந்து நம்ம வந்து லீகலாக நோட்டீஸ் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறது. அப்புறம் ஒரு இடத்த வந்து நம்ம குத்தகைக்கு எடுத்து ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஒரு ஏதாவது ஒன்று விவசாயமோ ஒரு செயல்பாடுகளோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் நம்மளை வந்து எந்த அறிவிப்பும் இல்லாமல் இடத்த வந்து காலி செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து மிரட்டுறாரு, இடையூறு கொடுக்குறாரு அப்படின்னாக்க, வழக்கறிஞரின் மூலமாக ஆலோசனை பெற்று அவங்களுக்கு வந்து நம்ம இந்த உரிமையாளருக்கு வந்து legalnotice வந்து அனுப்ப முடியும். இப்போ வந்து பணம் கொடுத்துருப்போம், கொடுத்த பணத்தை வந்து வாங்க முடியாமல் இருக்கும், கேட்டால் பதிலே கிடைக்கல தரல அப்படின்னாக்கா நம்ம legalnotice வந்து அனுப்பி அதன் மூலமாக வந்து என்ன விவரம் அப்படிங்கிறத கேட்க முடியும். சில நேரத்தில் பணம் வாங்கினவங்க நான் வந்து காசோலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பேங்கில் கொண்டு போய் போடும் பொழுது அது வந்து செக் வந்து பவுன்ஸ் ஆயிரும். பவுன்ஸ் ஆயிருச்சுங்கிற போது பணம் வாங்கினவன் வந்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டான் அப்படிங்கிற ஒரு பெரும் மன உளைச்சலுக்கு வந்து நம்ம ஆளாகும் பொழுது, பாதிக்கப்படும் பொழுது ஒரு வழக்கறிஞரின் மூலமாக ஆலோசனை பெற்று நம்ம சட்டப்பூர்வமாக legalnotice வந்து அனுப்ப முடியும் அப்படிங்கிறது. இப்போ சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து பார்க்கும் பொழுது, நம்ம வந்து ஒரு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, நம்ம இடத்த வந்து அவங்க பேருக்கு வந்து பதிவாயிருக்கு, இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்க வழக்கறிஞரின் மூலமாக ஆலோசனை பெற்று நம்ம வந்து அவங்களுக்கும் வந்து சட்ட ரீதியாக legalnotice வந்து அனுப்ப முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சுமூகமாக வந்து முடிச்சுக்கிறதுக்கு தான் அந்த legalnotice வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. இப்போ மத்திய மாநில அரசுகள் வந்து சம்மந்தமாக வழக்கு நம்ம தொடுக்கணும் அப்படின்னாக்க அவங்க யாருக்கு வந்து நம்ம legalnotice அனுப்ப முடியும் அப்படின்னாக்கா, அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு நம்ம வந்து legalnotice வந்து அனுப்பணும். இப்போ மத்திய கவர்மெண்ட்டில் வந்து இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னாக்க அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டினுடைய மேலாளர் அவர்களுக்கு வந்து நம்ம legalnotice வந்து அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் துறை ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அந்தந்த துறை உயர் அதிகாரிகளுக்கு நம்ம வந்து வழக்குக்காக legalnotice வந்து அனுப்பலாம். இந்த சுமூகமாக பிரச்சனைகளை வந்து முடித்து கொள்வதற்கும் ஒரு பயன்பாடாக இந்த legalnotice வந்து பயன்படுது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.